சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரம் ஏழாம் திருமுறை. தலம் திருநாகைக்காரோணம். நாடு சோழநாடு. சுவாமி காயாரோகணேஸ்வரர். அம்பிகை நீலாயதாட்சியம்மை. வரலாறு: சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருநாகைக்காரோணம் சென்று இப்பதிகம் பாடி மணிப்பூணும் நவமணிகளும் ஆடை, சாந்தம், குதிரை, சுரிகை முதலியனவும் பெற்றார். காயாரோகணம் கோயிலின் பெயர் காரோணம் என மருவியது. இங்குள்ள இறைவன் தன் அடியாராகிய முனிவரை தன் உடலோடு ஆரோகணித்துக் கொண்டமையால் காயாரோகணர் எனப் பெயர் பெற்றார். பத்து ஊர் புக்கு இரந்துண்டு பலபதிகம் பாடி பாவையரைக் கிறிபேசிப் படிறாடித் திரிவீர் செத்தார்தம் எலும்பணிந்து சேவேறித் திரிவீர் செல்வத்தை மறைத்துவைத்தீர் எனக்கொருநா ளிரங்கீர் முத்தாரம் இலங்கிமிளிர் மணிவயிரக் கோவை அவைபூணத் தந்தருளி மெய்க்கினிதா னாறும் கத்தூரி கமழ்சாந்து பணித்தருள வேண்டும் கடல்நாகைக் காரோணம் மேவியிருந் தீரே. கடல்நாகைக் காரோணம் மேவியிருந் தீரே. வேம்பினொடு தீங்கரும்பு விரவியெனைத் தீற்றி விருத்திநான் உமைவேண்டத் துருத்திப் புக்கங்கு இருந்தீர் பாம்பினொடு படர்சடைகள் அவைகாட்டி வெருட்டிப் பகட்டநான் ஒட்டுவனோ பலகாலும் உழன்றேன் சேம்பினொடு செங்கழுநீர் தண்கிடங்கில் திகழும் திருவாரூர் புக்கிருந்த தீவண்ணர் நீரே. காம்பினொடு நேத்திரங்கள் பணித்தருள வேண்டும் கடல்நாகைக் காரோணம் மேவியிருந் தீரே. கடல்நாகைக் காரோணம் மேவியிருந் தீரே.
பூண்பதோர் இளஆமை பொருவிடையொன் றேறிப் பொல்லாத வேடம்கொண்டு எல்லாருங் காண பாண்பேசிப் படுதலையிற் பலிகொள்கை தவிரீர் பாம்பினொடு படர்சடைமேல் பதிவைத்த பண்பீர் வீண்பேசி மடவார்கை வெள்வளைகள் கொண்டால் வெற்பரையன் மடப்பாவை பொறுக்குமோ சொல்லீர் காண்பினிய மணிமாடம் நிறைந்த நெடுவீதி கடல்நாகைக் காரோணம் மேவியிருந் தீரே. கடல்நாகைக் காரோணம் மேவியிருந் தீரே. விட்டதோர் சடைதாழ வீணை விடங்காக வீதிவிடை ஏறுவீர் வீணடிமை உகந்தீர் துட்டராயின பேய்கள் சூழ நடமாடி சுந்தரராய்த் தூமதியம் சூடுவது சுவண்டே. வட்டவார் குழல் மடவார் தம்மை மயல் செய்தல் மாதவமோ மாதிமையோ வாட்டமெலாந் தீர கட்டியமக் கீவதுதான் எப்போது சொல்லீர் கடல்நாகைக் காரோணம் மேவியிருந் தீரே. கடல்நாகைக் காரோணம் மேவியிருந் தீரே. மிண்டாடித் திரிதந்து வெறுப்பனவே செய்து வினைகேடு பலபேசி வேண்டியவா திரிவீர் தொண்டாடித் திரிவேனைத் தொழும்புதலைக் கேற்றும் சுந்தரனே கந்த முதலாடை ஆபரணம் பண்டாரத்தே எனக்குப் பணித்தருள வேண்டும். பண்டுதான் பிரமாணம் ஒன்றுண்டேனும்மை கண்டார்க்கும் காண்பரிதாய் கனலாகி நிமிர்ந்தீர் கடல்நாகைக் காரோணம் மேவியிருந் தீரே. கடல்நாகைக் காரோணம் மேவியிருந் தீரே.
இலவ இதழ்வாய் உமையோ டெருதேறிப் பூதம் இசைபாட இடுப்பிச்சைக்கு எச்சு உச்சம் போது பலகம் புக்கு உளிதர்வி பட்டோடு சாந்தம் பணித்தருளா திருக்கின்ற பரிசென்ன படிரோ. உலவுதிரை கடல்நஞ்சை அன்றமரர் வேண்ட உண்டருளிச் செய்ததுமக்கு இருக்கவொண்ணா திடவே கலவமயில் இயலவர்கள் நடமாடும் செல்வ கடல்நாகைக் காரோணம் மேவியிருந் தீரே. கடல்நாகைக் காரோணம் மேவியிருந் தீரே. தூசுடைய அகலல்குல் தூமொழியாள் ஊடல் தொலையாத காலத்தோர் சொற்பாடாய் வந்து தேசுடைய இலங்கையர்கோன் வரையெடுக்க அடர்த்து திப்பிய கீதம் பாடத் தேரொடு வாள் கொடுத்தீர். நேசமுடை யடியவர்கள் வருந்தாமை அருந்த நிறைமறையோர் உறைவீழி மிழலைதன்னில் நித்தல் காசருளிச் செய்தீர் இன்று எனக்கருள வேண்டும் கடல்நாகைக் காரோணம் மேவியிருந் தீரே. கடல்நாகைக் காரோணம் மேவியிருந் தீரே. மாற்றம் மேல் ஒன்றுரையீர் வாளா நீரிருந்தீர் வாழ்விப்பன் என ஆண்டீர் வழியடியேன் உமக்கு ஆற்ற ஏல் திருவுடையீர் நல்கூர்ந்தீர் அல்லீர் அணியாரூர் புகப்பெய்த அருநிதியம் அதனில் தோற்றமிகு முக்கூற்றில் ஒரு கூறு வேண்டும் தாரீரேல் ஒரு பொழுதும் அடியெடுக்கல் ஒட்டேன் காற்றனைய கடும்பரிமா ஏறுவது வேண்டும் கடல்நாகைக் காரோணம் மேவியிருந் தீரே. கடல்நாகைக் காரோணம் மேவியிருந் தீரே.
மண்ணுலகும் விண்ணுலகும் உம்மதேயாட்சி மலையரையன் பொற்பாவை சிறுவனையும் தேறேன் எண்ணிலி உன் பெருவயிறன் கணபதி ஒன்றறியான் எம்பெருமான் இது தகவோ இயம்பியருள் செய்வீர். திண்ணன என் உடல் விருத்தி தாரீரேயாகில் திருமேனி வருத்தவே வளைக்கின்றேன் நாளை கண்ணரையன் கொடும்பாடன் என்றுரைக்க வேண்டா கடல்நாகை காரோணம் மேவியிருந்தீரே. கடல்நாகை காரோணம் மேவியிருந்தீரே. மறியேறு கரதலத்தீர் மாதிமை மேலுடையீர் மாநிதியம் தருவன் என்று வல்லீராயாண்டீர் கிரிபேசி கீழ்வேளூர் புக்கிருந்தீரடிகேள் கிரியும் மாற்படுவேனோ திருவாணை உண்டேல். பொறிவிரவு நற்புகர்கொள் பொற்சுரிகை மேலோர் பொற்பூவும் பட்டிகையும் புரிந்தருள வேண்டும் கரிவிரவு நெய்ச்சோறு முப்போதும் வேண்டும் கடல்நாகை காரோணம் மேவியிருந்தீரே. கடல்நாகை காரோணம் மேவியிருந்தீரே. பண்மயத்த மொழிபறவை சங்கிலிக்கும் எனக்கும் பற்றாய பெருமானே மற்றாரை உடையேன் உண்மயத்த உமக்கடியே குறை தீர்க்க வேண்டும் ஒளிமுத்தம் பூணாரம் ஒன்பட்டும் பூவும் கண்மயத்த கத்தூரி கமழ் சாந்தும் வேண்டும் கடல்நாகை காரோணம் மேவியிருந்திரென்று அண்மயத்தால் அணிநாவல் ஆரூரன் சொன்ன அருந்தமிழ்கள் இவை வல்லார் அமர் உலகாள்பவரே. கடல்நாகை காரோணம் மேவியிருந்தீரே. கடல்நாகை காரோணம் மேவியிருந்தீரே.